அக்கா ரீசெண்டாக I don't கேருன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு சிரிப்பு தான் வருது. இனி அவங்ககிட்ட இருந்து எவிடன்ஸ் மட்டும்தான் வருமா? அக்கா, நீ இனிமேல் அவங்களோட ஆடியோ வீடியோ அது இதுன்னு சொல்லிட்டு நீ ப்ரூஃப் போட்டால் என்ன, ப்ரூஃப் போலாட்டி என்ன? அவங்க என்ன மறுத்தாங்களா? அஃபேர் இல்லைன்னு சொல்லிட்டு மறுத்தாங்களா? கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிட்டு மறுத்தாங்களா? கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவரே சொல்லிட்டாரு, உனக்கும் தெரிஞ்சு போச்சு, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நீ ப்ரூ ப்ரூஃப் போட்டு என்ன ஆக போகுது? மேரேஜே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எவிடன்ஸ் போடுறேன் ப்ரூஃப் போடுறேன்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்கு? சரி விடு, நீ அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் எவிடன்ஸ் போடுறேன் ப்ரூஃப் போடுவேன்னு சொல்லிட்டு இருக்க. சரி அது கூட பண்ணு, அசிங்கப்படுத்து, பிரச்சனை இல்லை. பட் ரீசெண்டாக போட்ட வீடியோவில் Jaison இன்டர்வியூவில் நான் வந்து இந்த மேட்டர்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்லேருந்தே ஆஃபீஸ் போயெல்லாம் பிரச்சனை பண்ணதா பொய் சொன்னார், அதுக்கு நான் ப்ரூஃபோட வீடியோ போடுறேன்னு தான் அந்த அந்த I don't கேருன்ற வீடியோ போட்டால் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதோட பெரிய டாபிக் உன்னை பற்றி ஒன்று சொல்லியிருப்பாப்புல, அதாவது நீ அவரோட ஃப்ரெண்டுக்கு சேட் அனுப்புனது, அதை பற்றி ஏன் நீ பேசலை? தைரியமான ஆளாச்சே, நீ பேசியிருக்க வேண்டியதானே, அதை பற்றி தான் நீ மெயினாக பேசியிருக்கணும். அது கிளாரிஃபிகேஷன் கொடுக்காம நீ இதை ப்ரூஃப் போடுறேன்னு சொல்லிட்டு இருக்க. நீ என்ன சொன்ன? நான் ஒருத்தனுக்கு ஒருத்தி, Jaison இந்த மாதிரி ப்ரூஃப் போட சொல்லுங்கள், அஃபேர் இருக்குன்னானா நான் ஃபோட்டோவில் பேசினேன்னா வாட்ஸ்அப் சேட் இருக்கா, நாங்கள் ரெண்டு பேருமே போடுறதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, நீ போடு அப்படின்னா அவரோனோட சேட்டை எவிடன்ஸாக கொடுத்துட்டாரு. அதில் நீ தப்பாக தான் பேசியிருக்க. கிஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் அனுப்பியிருக்க, தப்பு பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் அனுப்பியிருக்க, அதுக்கு என்ன அர்த்தம்? அதை பற்றி நீ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கணும்ல, நீ தான் தைரியமான ஆளாச்சு, அதை பற்றி நீ பேசியிருக்கணும்ல, அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷனுமே காணா. இதை கேட்டால் நீயே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல, பட் உனக்கு சப்போர்ட் பண்ணுற பர்சன் என்ன சொல்கிறாங்கன்னா இன்டர்வியூலேயே சொல்லிட்டாங்களே, இன்டர்வியூல நீ என்ன சொன்னால் அது வந்து தெரியாமல் அனுப்பிட்ட, தெரியாமல் எத்தனை தடவை அனுப்பு? ஒரு தடவை அனுப்புனா பரவாயில்ல, ரெண்டு தடவை நீ அனுப்பியிருக்க, அவர் மெசேஜும் கொடுத்துருக்க, இதெல்லாம் தெரியாமல் பண்ணியா? யார் இங்கே உருட்டுற மாதிரி இருக்குது தெரியாமல் அனுப்பிட்டேன் அப்படின்றது? சரி தெரியாமல் தூக்கத்தில் கூட ஒரு ரீல்ஸ் அனுப்பிட்ட, இன்னொரு ரீல்ஸ் அது மாதிரியா தெரியாமல் அனுப்புவியா? தெரியாம அனுப்பிச்சு சாரி கேட்பியா? தெரிஞ்சே தான் பண்ணியிருக்க. அதை நீ மேலே அவ்வளோ பெரிய அக்யூசேஷன் வச்சிருக்காரு, அது பொய்யா இருந்தால் நீ இதெல்லாம் சும்மா விட்டுருப்பியா? என்ன பேச்சு பேசுகிறா? கண்டிப்பாக அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேல. ஏன்னா அது உண்மைன்றனால தான் நீ அதை பற்றி அவாய்ட் பண்ணிட்டு இதுக்கான ப்ரூஃப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்க. உன் மேலேயும் தப்பு இருக்குதானே? சரி ஓகே, நீ அவரை தப்பாக போர்ட்ரே பண்ணுற, அப்படி ப்ளே பாய் அப்படின்னு சொல்கிற, ப்ளே பாயின்னு தெரிஞ்சு தான் நீ கல்யாணம் பண்ண. உன் இன்டர்வியூ அண்ட் மற்றதெல்லாம் எடுத்து லாஸ்ட் இதெல்லாம் பார்க்குறப்ப அவரை வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணது நீ. அவர் கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் தான் நீ வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணியிருக்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறமே உங்கள் மேரேஜ் லைஃப் ஹாப்பியாக இல்லைன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ரெண்டு பேருமே இன்டர்வியூவில் சொல்லியிருக்கீங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து ரியலைஸ் பண்ணார், கொஞ்சம் ஸ்மூத்தாக போச்சுன்னு நீயே சொல்லியிருக்க. அப்போ நீ தான் அவரை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்க. அவர் இப்படிலாம் ஒரு ப்ளே பாயின்னு தெரிஞ்சதுக்கப்புறம். ஸோ அவர் பொம்பளை பொறுக்கி பொண்ணுங்க பின்னாடி சுற்றுவாருன்ற எல்லாமே உனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் அவரை நீ கல்யாணம் பண்ணியிருக்க. அப்போ நீ தான் அனுபவிக்கணும். வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே புரியா பிடிக்காமல் இருந்தது, அதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியல. என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா அவர் தான் உனக்கு வந்து இந்த மாதிரி பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறாரு, குழந்தை வந்ததுக்கப்புறமும் இந்த மாதிரி நல்ல பொண்ணை இப்படி ஏமாத்துறாரு, பொண்ணுங்க உண்மை உண்மையாக இருந்தாலும் பசங்க இந்த மாதிரி இருக்காங்கன்ற மாதிரி அவரை தான் எல்லா சைடும் வஞ்சு தெரியுறாங்க. பட் உனக்கு தெரியும் அவரை பற்றி, அவர் பொம்பளை பொறுக்கின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறமும் தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க. லாஸ்ட்டாக போட்ட வீடியோக்கு எல்லா பேருமே என்னைய கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் எப்படி அவங்கள ப்ளேம் ப்ளேம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் திருப்பியும் கேட்குற கேள்வி தான், நீ மற்ற இன்டர்வியூவை பார்த்துட்டு இதுக்கு ப்ரூவ் பண்ணுறேன் அதுக்கு ப்ரூவ் பண்ணுறேன்லாம் நீ ரிப்ளை கொடுக்குற. முக்கியமான உன் மேலே வைக்க வச்ச அக்யூசேஷனுக்கு நீ அதுக்கு போய் ரிப்ளை கொடுக்கல. ஒன்று அடித்தது தப்பு தான், அடித்ததுக்கு நீ ஜெயிலில் தூக்கி வச்சுட்ட வச்சுட்ட பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் டிசைட் பண்ணியிருக்காரு, சரி இந்த மாதிரி லைஃப் எனக்கு தேவையே இல்லை, என்னை ஜெயிலே வச்சுட்டா எனக்கு இதோட பெட்டர் லைஃப் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. மாரலாக பார்த்தா அது தப்பு தான் வச்சுக்கோ. பட் செகண்ட் சான்ஸுன்றது எல்லா பேர்த்துக்குமே இருக்கும். ஒரு லைஃப் நல்லா அமையலைன்னா இன்னொரு லைஃப் நல்லா அமைச்சுக்கணும். பிடிக்காத வாழ்க்கை தான் வாழணுன்றது உனக்கும் அவசியம் இல்லை, அவருக்கும் அவசியம் இல்லை, யாருக்குமே அவசியமே கிடையாது. பிடிக்கலன்னா வழி வந்துகிட்டே இருக்க வேண்டியதான். இந்த இடத்துல நான் ரொம்ப கிளியராக சொல்ல முடியும், நீ ஆடியன்ஸை நல்லா மேனிபுலேட் பண்ணிகிட்டு இருக்க. இன்டர்வியூவில் நீ என்ன சொல்லியிருந்தேன்னா, அவர் தூங்கினப்ப அவரே சொல்லிட்டாரு இந்த மாதிரி அந்த பொண்ணு கூட கான்டாக்ட் இருக்குது, வீடியோஸ்லாம் ஃபோனில் இருக்குன்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டாருன்னா. பட் நான் அந்த நாள் என்ன பண்ணியிருக்கேன்னா, அவருக்கு சரக்கு வாங்கி கொடுத்துருக்க. முன்னாடிலாம் பேசாமல் இருந்துட்டு அந்த நாள் மட்டும் நல்லா நல்லா பேசி சரக்கு வாங்கி கொடுத்து அவர் சரக்கில் போதையில் உளர வச்சு ஃபோன் எடுத்து பார்த்து எவிடன்ஸ்லாம் நீ கலெக்ட் பண்ணி வீடியோஸ்லாம் சென்ட் பண்ணியிருக்க. அப்போ மாஸ்டர் மைண்டாக பக்காவாக பிளான் பண்ணி சரக்கு வாங்கி கொடுத்து படுக்க வச்சுட்டு அந்த அதுக்கப்புறம் எவிடன்ஸ்லாம் கன் கலெக்ட் பண்ணியிருக்க நீ. அவரும் ப்ளே பாய் தான், அந்த கேத்ரினும் அவங்களும் பிள்ளைகள் தான். ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே செட் ஆகுது, அதனால ரெண்டு பேருமே ஒன்றா இருந்திருக்காங்க, இருந்துட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் நீ ப்ரூஃப் போட்டு எந்த யூஸுமே இல்லாத அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அவங்க தான் மறுக்கவும் இல்லை, நாங்கள் அஃபேர் இல்லை கல்யாணம் இல்லைன்னு சொல்லிட்டு மறுக்கவும் இல்லை. மறுத்தா நீ ப்ரூஃப் போட்டு இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க தான் நான் பொம்பளை பொறுக்கி இந்த மாதிரி பிளேகள் அவங்களே ஒத்துக்கிட்டு அவங்களே அப்செட் பண்ணிவிட்டு கல்யாணமே பண்ணி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அவங்கள அவங்களே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதில் என்னத்தை நீ ப்ரூவ் பண்ண போகிற அடுத்து? பட் இங்கே உன் மேலே எந்த மிஸ்டேக்குமே இல்லாத மாதிரி போர்ட்ரே பண்ணிகிட்டு இருக்க. பட் தப்பு உன் மேலேயும் தான் இருக்குது. உன்னை பற்றி வச்ச அக்யூசேஷனுக்கு நீ இன்னும் ரிப்ளைவே கொடுக்கல. நீ ரிப்ளை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். எதிர்பார்த்துட்டு உன் மேலேயும் ப்ளேம் இருக்குன்றதை என்னால் கண்டிப்பாக ப்ரூவ் பண்ண முடியும். வெயிட் பண்ணி பாருங்கள்.